திருமணத்திற்கு முன்பே நடிகை அமலாபால் கர்ப்பம், சினிமா பிரபலம் சொன்ன ஷாக் தகவல். சிந்து சமவெளி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமான அமலாபால் குறித்து அவர் பகிர்ந்த பல்வேறு விஷயங்களும் தற்போது இணையத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை அமலாபால் சிந்து சமவெளி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமாகியிருந்தாலும் இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கிய மைனா படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனதை கவர்ந்தார். நடிகை அமலாபால் 2014ஆம் ஆண்டு தலைவா படத்தின் இயக்குனரான AL விஜயை மணம் முடித்தார். ஆனால் 3 ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பிறகு இருவரிடையே ஏற்பட்ட மனக்கசப்பால் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இந்த நிலையில் வேலையில்லா பட்டதாரி படத்தில் நடிகர் தனுஷுக்கு ஜோடியாக அமலாபால் நடித்த போது தனுஷ் அமலாபால் இருவரையும் இணைத்து வைத்து கிசுகிசு செய்திகள் மிக பரவலாக வெளியானது. அந்த காலகட்டத்தில் அமலாபால் மற்றும் தனுஷுக்கு இடையிலான கிசுகிசுக்கள் விவகாரம்தான் அமலாபால் AL Vijay விவாகரத்துக்கு காரணம் என சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டது. இந்த விவகாரம் தனுஷ் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்தது என்று கூட கூறப்பட்டது. இந்த நிலையில் விவாகரத்திற்கு பிறகு முழுவதுமாக படங்களில் நடிப்பதற்கு களமிறங்கிய அமலாபாலுக்கு அடுத்தடுத்து ஓரிரு படங்கள் ஹிட் கொடுத்தது. இருப்பினும் அமலாபாலுக்கு தொடர்ச்சியான பட வாய்ப்புகள் ஏதும் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புக்காக கிளாமரில் இறங்கிய அமலாபாலுக்கு கிளாமரும் கை கொடுக்கவில்லை. மேலும் சொந்தமாக ஒரு படத்தையும் தயாரித்தும் தோல்வியை தான் தழுவினார் அமலாபால். இந்த நிலையில் அவருக்கு கிளாமரும் கை கொடுக்கவில்லை, சொந்தமாக தயாரித்த ஒரு படமும் தோல்வியை தழுவி மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி தந்தது. இதன் பின்பு கடும் மன உளைச்சலுக்கு ஆளான அமலாபால் தன்னுடைய மன அமைதிக்காக ஆன்மீகம் பக்கம் சென்றார். யோகா, ஆன்மீகம் என தன்னை முழுமையாக ஆன்மீகம் பக்கம் அர்ப்பணித்து கொண்ட அமலாபால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவரது நண்பரான ஜகத் தேசாயை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் திருமணம் முடிந்த 2 மாதத்தில் தான் கர்ப்பமாக இருப்பதாக புகைப்படம் வெளியிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் அமலாபால் கர்ப்பம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ள பிரபல பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன், திருமணத்திற்கு முன்னர் ஜெகத் தேசாய் உடன் லிவிங் டுகெதராக வாழ்ந்து வந்த அமலாபால் ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே அது நடந்து கர்ப்பமாகி இருப்பாரோ என சந்தேகம் வருவதாக பயில்வான் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார். அதாவது திருமணத்திற்கு முன்பாகவே கர்ப்பமாக இருந்ததாகவும் இதனால் தான் அவசரமாக திருமணம் செய்து கொண்டதாகவும் யூடியூப் சேனல் ஒன்றில் பேசிய பயில்வான் ரங்கநாதன் பேசிய இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
உங்கள் தினசேவல்.